கோவையில் அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் மட்டுமல்லாமல் இன்று தமிழகம் முழுவதும் அரசு பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் போராடிக் கொண்டிருக்கும் போராட்டக் களமாக தமிழகம் மாறிவிட்டது என பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பிரதிநிதி கூறுகையில், தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தீர்களா? நிறைவேற்றினீர்களா? சொன்னீர்களே, செய்தீர்களா? இது மட்டும்தான் அவர்களின் கேள்வியாக உள்ளது. அரசாங்கம் அமைக்க வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு இப்போது அனைவரையும் தெருவில் நிறுத்தி போராடவிட்டு போராட்டக் களத்தில் நிற்கும் சூழ்நிலையை இந்த திராவிட மாடல் அரசு உருவாக்கியுள்ளது என்று கடுமையாக விமர்சித்தார். சட்டப்பேரவையில் இதுகுறித்து நிச்சயமாக பேசுவதாகவும், வரும் தேர்தலுக்கு பின்னர் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் போது அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வதாகவும் வாக்குறுதி அளித்துள்ளார். போராடும் சாதாரண ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் அவர்களுக்கு கிடைக்கும் மிக சொற்பமான ஊதியத்திற்கு வருட கணக்கில் உழைத்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழகம் முழுவதும் சி எஸ் ஆர் நிதி மற்றும் எம் எல் ஏ நிதியிலிருந்து புதிய அங்கன்வாடி மையங்கள் கட்டிக் கொடுத்ததாக கூறியவர், தமிழகத்தில் வேறு எந்த தொகுதியிலும் இத்தனை புதிய அங்கன்வாடி மையங்கள் கட்டியிருக்க முடியாது என்று சவால் விடுகிறேன். ஏனென்றால் ஒரு பெண்ணாக குழந்தையை அங்கன்வாடி மையத்தில் விட்டுவிட்டு செல்கின்ற ஏழை பெண்கள் தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தால்தான் வேலைக்கு சென்று பணியாற்ற முடியும் என்று தெரிவித்தார். அதேபோல் சத்துணவு ஊழியர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப பணத்தை வைத்து குழந்தைகளுக்கு பசியாற்ற வேண்டும் என்ற இரட்டிப்பு வேலை செய்து கொண்டிருப்பதாகவும், அரசாங்கம் திட்டங்களை மட்டும் அறிவிக்கிறது, ஆனால் செயல்படுத்துவது இங்கிருக்கும் ஏழை குடும்ப பெண்கள் வருடக்கணக்காக உழைத்து சொற்ப பணத்தில் அந்த ஏழை மக்களுக்கான சேவையை செய்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். இவர்களுக்கு நாங்கள் எப்போதும் ஆதரவாக இருப்போம் என்று உறுதியளித்தார். நாடாளுமன்றத்தில் பாரத பிரதமர் மீது தாக்குதல் நடந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த பாரதிய ஜனதா கட்சி பிரதிநிதி, நாங்களும் அதை கேள்விப்பட்டோம், மிக அதிர்ச்சியாக உள்ளது. தோல்வி மேல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கும் காங்கிரசும் எதிர்க்கட்சிகளும் பிரதமரை இந்த அளவுக்கு அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத செய்திகள் வரும்போது பதட்டமாக உள்ளனர். பிரதமரை தாக்குவதற்கு அதுவும் நாடாளுமன்றத்தில் போராட்டம் என்கின்ற பெயரில் முயற்சி செய்துள்ளதே என்பது அதிர்ச்சியாக உள்ளது என்றார். காங்கிரஸ் கரூர் எம்பி ஜோதிமணி ஆதாரத்தை வெளியிடுங்கள் என்று கூறியது குறித்த கேள்விக்கு சபாநாயகர் நிச்சயமாக அதை வெளியிடுவார் என்று பதிலளித்தார்.
அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம்.
கோவையிலே இப்போது அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இன்று தமிழகம் முழுவதும் அரசாங்க பணியாளர்கள், அவர்கள் மருத்துவர்களாக இருந்தாலும், செவிலியர்களாக இருந்தாலும், தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் அத்தனை பேரும் போராடி கொண்டிருக்கக்கூடிய போராட்ட களமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்தீர்களே, நிறைவேற்றினீர்களா?
நீங்கள் சொன்னீர்களே, செய்தீர்களா? இது மட்டும்தான் அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அரசாங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக, அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு இப்போது அனைவரையும் தெருவிலே நிறுத்தி கொண்டு அவர்களை போராட்ட விட்டு அவர்கள் போராட்ட களத்திலே நிற்கின்ற சூழ்நிலையை இந்த திராவிட மாடல் அரசு உருவாக்கி இருக்கிறது. சட்டப்பேரவையிலே நிச்சயமாக இவர்களுடைய கோரிக்கையை நான் பேசுவேன் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, வருகின்ற தேர்தலுக்கு பின்பாக நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைகின்ற பொழுது அவர்களுக்கான நீதி கிடைப்பதற்காக நிச்சயம் நான் உதவி செய்வேன் என்கின்ற வாக்குறுதியை அவங்களுக்கு கொடுத்திருக்கேன். போராடக்கூடிய பெண்கள் சாதாரணமாக ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்கள், அவர்களுக்கு கிடைக்கின்ற இந்த மிக சொற்பமான ஊதியத்திற்காக வருடக்கணக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த கம்ப்ளீட் டீட்டெயிலை உங்களுக்கு மீடியாவுக்கு நான் நான் உடனே கூட நான் ஷேர் பண்றேன். என்னோட டீட்டெயில் ஏன்னா சிஎஸ்ஆர்லையும் கட்டியிருக்கோம், எம்எல்ஏ ஃபண்ட்லையும் கட்டியிருக்கேன். அதனால அதனோட டோட்டல் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். But I can challenge, Tamil Nadu முழுக்க கடந்த ஐந்து வருட காலங்களில் வேற எந்த தொகுதியிலையும் இத்தனை புதிய அங்கன்வாடிகள் கட்டி இருக்கக்கூடிய வேற யாரும் வந்து இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு பெண்மணியாக குழந்தையை குறிப்பாக அங்கன்வாடியில் விட்டு விட்டு செல்கின்ற ஏழை பெண்கள் தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அந்த மனநிலை இருந்தால்தான் அவங்க வேலைக்கு போய் நிம்மதியா வேலை பண்ண முடியும். அதே போல சத்துணவு ஊழியர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சொற்ப பணத்தை வைத்து குழந்தைகளுடைய பசியாற்ற வேண்டும் என்று இரட்டிப்பு வேலையை இப்போது செய்து கொண்டிருக்கிறார். அரசாங்க திட்டத்தை மட்டும் அறிவிக்கிறாங்க, ஆனால் செயல்படுத்துவது என்பது இம்மாதிரியான ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்கள் தான் வருடக்கணக்காக உழைத்துக் கொண்டு சொற்ப ஊதியத்தில் வேலை பார்த்து நம் சமுதாயத்தில் அந்த ஏழை மக்களுக்கான சர்வீஸை பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு எப்போதும் நாங்கள் ஆதரவாக இருப்போம்.
இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கிருக்கு.
நாங்களுமே அதை கேள்விப்பட்டோம். மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. தோல்வி மேல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரசும் எதிர்கட்சிகளும் பிரதமரை இந்த அளவிற்கு அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, ஏனென்றால் அந்த செய்திகள் வந்து வருகின்ற பொழுது பதட்டமா இருக்கு. பிரதமரை தாக்குவதற்கு அதுவும் நாடாளுமன்றத்திற்குள்ள போராட்டம் அப்படிங்கிற பேர்ல முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதே அதிர்ச்சியாக இருக்கிறது. ஸ்பீக்கர் வந்து நிச்சயமாக அதற்கான பதிலை கொடுப்பாங்க. நன்றிங்க.
நன்றி நன்றி.